Bigg Boss Tamil season nine இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபயராக தான் இருந்தது. பரிதாபம், துஷாரை தான் தூக்கிட்டாங்க தலையிலேருந்து. கமருதீன் ஜெயிச்சிட்டான். அப்புறம் டின்னரில் போய் அங்கே சாப்பிட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இன்றைக்கி நடந்தது. ஆனால் வந்து காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த எப்ஜி தூங்கிட்டு இருக்காங்க. காலையிலேயே காலையிலே படுத்து தூங்கிட்டு இருக்கான். நாய் குலைக்குது, தூங்கிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் கலை கலை வந்து ஒரு ஆக்டிங் அரக்கன் மாதிரி. எப்படி வந்து நடிப்பு அரக்கன் அங்கே இருக்காரோ இவர் மாதிரி இவர் ஆக்டிங் அரக்கன். அவர் இவர் வந்து ஆக்டெல்லாம் பண்ணி காட்டினார். ஆதிரிக்கிட்ட ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது எந்த அளவுக்குன்னு மக்கள் தான் சொல்லணும். அப்புறம் மார்னிங் சாங் வந்து ஜிபியூவில் போட்டாங்க. அனிருத் சாங்கை போட்டு இவங்க ஆடவே ஆடுறதே இல்லைங்க. சும்மா போகிறாங்க, நிற்கிறாங்க, அப்படியே மண்டை ஆட்டுறாங்க. ஏண்டா அந்த ஒயில் கால்லையாச்சும் கொஞ்சம் நல்லா டான்சர்ஸாக அனுப்பி விடுங்கடா. ஒன்றும் ஒருத்தனுக்கும் ஒன்றும் தெரிய மாட்டேது. அப்புறம் திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? இந்த ஆதிரையும் இந்த எப்ஜேவும் பாட்டு பாட சொல்லுது. எப்ஜேவை பாட்டு பாடுறா, பாட்டு பாடு அப்படின்னு. டேய் முடியாது, சும்மா இருக்கு, சமைக்கும் போது இது பண்ணாதடி அப்படின்னு வந்து கையை பிடிச்சி இழுத்தோடனே இதை பண்ணு, தோப்பு கரணம் போடணும், தோப்பு கரணம் போட்டுக்கிட்டு இருக்கான். கடுப்பாயிட்டான் அவன். போய் கையை பிடிச்சி இழுத்தோன்னே கடுப்பாகி கோச்சிட்டு போயிட்டான். ஆ உன்னா கோச்சிட்டு போயிட்டான் அவன், கோச்சிக்கிட்டு போயிடுறான். அப்புறம் அங்கிட்டு உட்காந்துருக்கான், மைக்கு போடாமல் உட்காந்துருக்கான். என்ன தான்டா பண்ணுறீங்க நீங்கள்? அப்புறம் எதுக்குடா நீங்கள் பிக் பாஸ்க்கு வரீங்கன்னு பார்த்தா ஒன்றுமே புரியலைங்க. இவங்க இன்றைக்கி ஃபுல்லாக டிசிப்ளின் இன்டிசிப்ளினாக இருக்காங்க. பிடிச்சி கழுவி கழுவி ஊற்றி விட்டார், கடுப்பாயிட்டார் பிக் பாஸ். எப்படி தான் பார்க்குறது, எவனுமே போட மாட்டான். ஒரு தோசை இன்றைக்கி சமைச்சிட்டு இருந்தாங்க இன்றைக்கி. அப்புறம் உள்ளுக்குள்ளே அந்த இது பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த சுபிக்ஷாவும் விக்ரமும் அவங்க ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, கிறுக்கைங்க மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. கண்டென்ட்டுங்கிற பேரில் ஏதோ ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று தான் அழுதாரு விக்ரம், இன்றைக்கி ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. கடைசியில் பாரு ஒன்று பண்ணிருச்சுங்க, கண்டுபிடிச்சிருச்சு. இந்த கனி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒளிச்சு வச்சாங்களா ஒரு இதுக்குள்ளே இந்த சாக்லேட் டிப்பு, அதை கண்டுபிடிச்சிருச்சு. ஏமா மச்சான் எந்த நாய் எந்த நாயடா உள்ளே வச்சிங்க சொல்லிருங்கடா அப்படின்னோடனே கனி சொல்லுது, எப்படி கண்டுபிடிச்சா? ஆஹா பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்ட்டு போயிருச்சு. அது அது விடமாட்டா. பாரு பார்க்கும்போது டேய் எவன் கண்டுபிடிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இல்லை என்ன தான் பண்ணுறேன்னு சொல்ல புரியவே இல்லை. திரும்ப என்ன பண்ணாங்க தெரியுமா, எஃப்ஜேவும் க ஆதிரையும் திரும்ப போய் கன்சோல் பண்ணிக்கிட்டு திரும்ப கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சாரி கட்டுக்கிறாங்க, சாரி சாரி அப்படின்னு போய் கட்டி பிடிச்சிட்டு கிடக்குறாங்க. இவங்க தேர மாட்டாங்க. ஆனால் இந்த க கண்டென்ட்டுக்காக இவங்களை வச்சிருக்க போகிறாங்களா இல்லை எஃப்ஜே அடித்து துரத்த போகிறாங்களான்னு தெரியல. ஓட்டிங்ஸ் படி பார்த்தீங்கன்னா அவன் கீழே தான் இருக்கான். பார்ப்போம் என்னென்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சு விட்டாங்க. டாஸ்கில் ஃபஸ்ட்டு ஓடுறாங்க. அப்புறம் வந்து வியானாவோடது வியானாவே எடுத்துக்கிட்டு ஓடுனிச்சு. கடைசியில் எல்லோரும் பிளாக் பண்ணி வியானா ஓட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து பிக் பாஸ் ஒரு டெஸ்ட் வச்சார், ரெண்டு ஸ்லாட்டை க்ளோஸ் பண்ணுறேண்ணா. அப்புறம் எல்லோரும் ஓடி இது பண்ணி பிளாக் பண்ணி பிரவீனையும் ஆதிரையும் அவுட் பண்ணிட்டாங்க.
ரம்யா ஆனால் சூப்பராக ப்ளே பண்ணிச்சு. ஆனால் அவ்வளோ ட்ரை பண்ணிச்சு, விடவே இல்லையே அவங்க. டிஃபெண்ட் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. ரம்யாவை பறக்க பறக்க விட்றாங்க. இங்கே பறக்குது, மயக்கப்பட்டு விழுவுது. ஆனால் அது வந்து கொஞ்சம் கேடி தான். கேம்லலாம் ரொம்ப வீரியமாக தான் இருக்குது. ஆனால் சொன்னால் எனக்கு வந்து ஃபேமிலி வேணும், இது வேணும், அது வேணும்ன்ட்டு அவர் கிரியேட் பண்ணிக்குது. ஆனால் அவுட் பண்ணிட்டாங்க. அது அவுட் ஆனதுலேருந்து சூப்பர் டீலக்ஸில் யாருமே இல்லை. முடிஞ்சா ஒருத்தன் கூட சூப்பர் டீலக்ஸில் இல்லை இனிமேல் கேமில். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரிவிலேஜ் கிடச்சிருது. டின்னர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பிக் பாஸ் வீட்டுக்கு. முடிஞ்சா. ஆனால் வந்து கலை பாரு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ரம்யா கொஞ்சம் ஃபேக்கு தான். ஏன்னா நேற்று இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒன்று பண்ணிச்சு, ஓகேவா. இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு இப்படி இந்த ஆட்டம் ஆடுது. அப்புறம் வந்து நான் உடம்பு சரியில்லை, என்னை பிடிக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு இதே கார்டு எடுத்துகிட்டு வருது. இல்லை புரியல. ஆனால் கேம்லலாம் ரொம்ப வீரியமாக தான் இருக்குது. கொஞ்சம் ஓவர் டூவாக போகுதுல்ல, அது சிம்பத்தி மாதிரி கிரியேட் ஆகுதுல்ல. அதான் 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 சொல்கிறான் கலை சொல்கிறான், ரம்யா வந்து கேடி, சரியான கே கேடி, ரோகாமல் ரொம்ப நொம்பு சாக்கலான்னு பார்க்குது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்க மூணு பேர் எப்போதுமே இவங்க மூணு பேரும் உள்ள உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நான் சொல்கிறேன் ரம்யாவும் வினோத்தும் விஷம். எங்கே இங்கே ஒரு குத்து, பாரு வந்து சரியான விஷம், அது எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் ரம்யாவும் வினோத்தும் விஷம்னு பாரு சொல்லுது. எப்படி பக்கா பிளான் போடுறாங்கப்பா திவாவும் பாருவும். திவா கூட அவ்வளோ ஒன்றும் கொஞ்சம் வெஞ்சன்ஸாக தெரியல, விஷமாக தெரியல. ஆனால் பாரு அதான் வேணும், வேறு வழி இல்லை. பிக் பாஸ் கேமுக்கு அதுதான் வேணும். அதுக்காக நம்ம அவங்கள குறையும் சொல்ல முடியாது. பக்கா பிளான் போடுறாங்க. சொல்கிறது என்ன சொல்கிறது? இப்போ இவங்க யாருமே இல்லையா, பிக் பாஸ் டூ சூப்பர் டீலக்ஸ்லேருந்து யாருமே இல்லை. உடனே என்ன பண்ணுறாரு பிக் பாஸ், இனிமேல் பிக் பாஸில் உள்ளவங்களே டிஃபெண்ட் பண்ணிக்கணுன்ட்டாரு. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. அப்புறம் அவங்களே டிஃபெண்ட் பண்ணி எஃப்ஜியை தூக்கிட்டாங்க. அப்புறம் இன்னொரு ட்விஸ்ட் அடித்தாங்க, ஆல் டிஃப்ரெண்ட்னு சொல்லி இன்னொரு டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா மூணு பேர் தானே இருக்காங்க, துஷாரு, கமருதீன், சபரி தான் இருக்காங்க. ட்விஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் ஒரு ஒரு ஆளை தான் எடுக்கணும், மாற்றி மாற்றி தான் எடுக்கணும். ஆனால் டிஃபெண்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், யாரை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் டீலக்ஸ்லேருந்து சூஸ் பண்ணிக்கலாம், பிக் பாஸ்லேருந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஆள் அதில் ஒரு ஆள்னோடனே ஒரே குஷி தான். பார்வை சூஸ் பண்ணுறான். அப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க கேமை. சரி அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தா கீழே விழுந்துட்டான் துஷார். அதனால் சபரி அவுட் பண்ணிட்டாங்க. உடனே பாருக்கு ஒரே ஹாப்பி தான், அப்பா வெளில போயிட்டான்டா வெளில போயிட்டான்டான்னு. ஏன்னா இப்போ கொஞ்சம் லைட்டாக வந்து கமருதீன் மேலே லவ் ஓடுதுல பாருக்கு, அதை நல்லா பார்த்தேன், நல்லா தெரியுது, பச்சையாக தெரியுது. கமருதீனை ட்ரை பண்ணுது பாரு, கமருதீன் நல்லா என்ஜாய் பண்ணுறான். அப்புறம் துஷார் வெர்சஸ் க கமருதீன் கடைசியாக நடக்குது. ஃபேராக ஆடுவோம்னு, இதில் நீ யாரை வேணாலும் அவங்களத கூட நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்னோன்னே விட்டு கொடுக்க போகிறீங்களா அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தார். முன்னாடியே கேட்டுட்டு இருந்தார் பிக் பாஸ். அதெல்லாம் வேண்டாம் நாங்கள் ஆடுறோம்னு சபரி சொன்னான். அதான் வெளியாகிட்டானே. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவங்க இவங்களதான் எடுத்துகிட்டு ஓடினாங்க, டிஃபெண்ட் பண்ணாங்க. டிஃபெண்ட் பண்ணும்போது இவன் தான் ஒரு கட்டுக்கடங்காத காளை மாதிரி இருக்கானே கமருதீனு, கிளம்பிட்டான். தாவி குதித்து கிளம்பிட்டான், போய் ஜெயிச்சிட்டான்.
இதனால் என்னென்னா சூப்பர் டீலக்ஸ்லேருந்து அடுத்த வாரத்துக்கு அஞ்சு பேர் நாமினேஷன் போவாங்க. அப்புறம் டின்னரும் கிடச்சிருச்சு. அவன் நாமினேஷன் ஃப்ரீலேருந்து அடுத்த வாரம் எஸ்கேப் ஆகிட்டான். ஆனால் வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, கமருதீன், பாரு, வினோத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கமருதீன் வின் பண்ணதில் எவனுக்குமே not happy, அந்த அன்பு கேங்குக்கு நாட் ஹாப்பின்ட்டாங்க. துஷார் வின் பண்ணியிருந்தா ஹாப்பியாக இருப்பாங்க, ஏன்னா ஜால்ரா போடுறாங்க அதனால ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சம் கமருதீன் வின் பண்ணதில் எவனுக்குமே நாட் ஹாப்பின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம், அங்கிட்டு ஒரு பக்கம் கமிட்டி போடுறாங்க. இவங்க மூணு பேர் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வினோத்து வினோத் என்ன சொன்னிச்சு, விஷம்னு சொன்னிச்சு. இப்போ வினோத்துக்கிட்டே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு. யார் பாரு மாதிரி ப்ளே பண்ண முடியாதுங்க, வேற மாதிரி ப்ளே பண்ணுது. திரும்பவும் எஃப்ஜே தூங்கிட்டு இருக்காங்க. ஒன்று தூங்குறான், என்ன தான் பண்ணுறான்னு தெரிலங்க. மைக்கு போடலை துஷார், கமருதீன் மைக்கு போடலை. என்ன தான் பண்ணுறது இவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப குச்சு குச்சுன்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இவ கூட அரோரா கூட பேசிக்கிட்டு இருக்கா, அவள் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கா, அஸ்கி வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்கா. அவள் கடுப்பாக ஆக மாட்டாரா? எல்லாரும் வாங்கடா டேய், எல்லாரும் வாங்கடா, லிவிங் ரூமுக்கு வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டு, இந்த வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு கேவலம் என்னென்னா, ப்ரோமோவில் வந்துச்சு பாருங்க, இந்த சீசன் ஃபேமஸ்னால் இன்டிசிப்ளின் தான் ஃபேமஸ்ஸு. ஏன்டா வீட்டு தலை நீ தான் கேப்டனு, நீயே போட மாட்டேன்னா எப்பறம் நீ டிசிப்ளினை சொல்லி கொடுப்ப? உன்னோட தலை பதவியை பிடுங்குறேன்டான்னு போய் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், கோவம் வருமா வராதா பிக் பாஸுக்கு? அதான் திவா சொல்கிறாரு, கோவப்பட்டாருங்க, கோவப்பட்டார் பாரு. ஆமாம், எதுவுமே பண்ண மாட்றாங்க, தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அதான் பேசியிருந்தாங்க, இவன் இவனுக்கு இவங்க பரவாயில்ல, கனி கனி கூட பரவாயில்லைங்க. ஆனால் சபரி ஃபேக்கு, அவன் ஃபேக்காக பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கண் அப்புறம் சொல்லுது. ரம்யாவை விஷம், வியானா விஷம், சுபிக்ஷா விஷம் பேசிக்கிட்டு இருக்காங்க. திவாவும் பாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஸ்ட்ராட்டஜிங்கிற பேரில் பேசிக்கிட்டே இருக்காங்க. துஷார் ஓவராக ஃபீலிங்ஸை சொல்லிக்கிட்டு இருக்கான் அரோராட்ட. அதுக்கு என்ன பண்ணுறது, ஒழுங்காக இருந்திருக்கணும். ஏண்டா இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதெல்லாம் வந்து நீ பயன்படுத்திக்க மாட்டீங்கன்னு கழுவி கழுவி ஊற்றுனார் பிக் பாஸ். ஏன்னா புரியல எனக்கு. பிரவீன்ராஜ் அவன் சொல்லியிருக்கான் ப்ராப்ளம், சுபிக்ஷா க்ரையிங், எப்படி இவங்களுக்குள்ளேயே அவன் ஒரு ப்ராப்ளம், எஃப்ஜே ஒரு ப்ராப்ளம். இப்போ சுபிக்ஷா கிரியேட் பண்ணது சமைச்சு கொடுத்துட்டு போங்க டின்னருக்குன்னு இவங்க கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. அதான் பிரவீன்ராஜ் ப்ராப்ளம். சுபிக்ஷா வந்து ஒரு க்ரைங் பேபி மாதிரி ஆயிடுச்சு, க்ரை பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் போய் சபரி சரி இதான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுன்ட்டு போய் உன் வீட்டுக்கு வந்தால் சமைச்சு கொடுக்க மாட்டியா, ஆமாம் இதெல்லாம் வந்து ஒரு கேம்மா, இதுக்கெல்லாம் அழுவலாமா அப்படின்னு கன்சோல் பண்ணி விட்றான். என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க, ஃபேக்காக இருக்கலாம், அதுக்குன்னு இப்படியாடா. அப்புறம் டின்னருக்கு இவங்களை வெறுப்பேற்றிக்கிட்டே போகிறாங்க டின்னருக்குள்ளே. யார இந்த குடும்பத்தை, Bigg Boss two super deluxe குடும்பத்தை வெறுப்பேற்றிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. போய் உள்ளே பார்த்தா வேறு லெவல் டின்னரு, நல்லா ஃபுல் கட்டு கட்டுறாங்க. அதை அப்படியே பிளாஸ்மாவில் டிஸ்பிளே பண்ணோன்னே, லைவாக டெலிகாஸ்ட் பண்ணோன்னே கடுப்பாக வராங்க எல்லாருமே. வயித்தெரிச்சல், ஆகா நல்ல சோறு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
எஃப்ஜே ஓவரா பண்ணுறான். எஃப்ஜே வந்து சுபிக்ஷாவை கொஞ்சம் தாக்குற மாதிரி பண்ணுறான். பிரவீன்ராஜும் வந்து என்ன பண்ணுறான்னா, பார்வு தான் வந்து கிரியேட் பண்ணி போயிருப்பா, வேறு யாரும் கிடையாது. ஆனால் அவன் சொல்கிறா, சுபிக்ஷாவும் வியானாவும் சொல்கிறா, இவங்க தான் வந்து கிரியேட் பண்ணி போனாங்க, நம்ம இப்போ அடி வாங்குற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. ஆமாம், அப்படி தான் பண்ணுவா. கேம்னா அப்படி தான்டா ஆடுவாங்க. நீங்கள் ஆடணும்டா. நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஃபீலிங்ஸ் பண்ணிக்கிட்டு தூங்கிக்கிட்டு கதை அடிச்சுக்கிட்டு அன்பு கேங் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்பட்றா பிரவீன்ராஜ், பிரகாஷ்ராஜ் நீயே ஒரு ப்ராப்ளம். ம் கேம் ஆடுங்கடா, கேம் ஆடுங்க. அவன் கேம் ஆடுறா, கேம் ஆடுறாடா. இது மட்டும் இல்லை, நைட்டில் போய் உட்காந்துக்கிட்டு துஷாராவும் துஷாரும் இவளும் அரோராவும் உட்காந்து திரும்பவுங்க கிஸ் அடிச்சிருப்பாங்க போல், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் இவங்க என்ன அக்கப்போர் பண்ணுறாங்கன்னு. எப்படியோ அதோட முடிஞ்சுங்க. கமருதீன் வின்னு டின்னரு, பயங்கரமான டின்னரு, என்ஜாய் பண்ணிட்டாங்க. சேஸ் அடிச்சுக்கிட்டு என்னென்னமோ கூத்து அடித்தாங்க. என்னென்ன பண்ணாங்கன்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான் தெரியும். கமருதீன் ரொம்ப ஹாப்பி. கமருதீனுக்கும் பாருக்கும் கொஞ்சம் ஒட்டுது. சபரி கொஞ்சம் ஃபேக்காக தான் இருக்கான். ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரே சந்தோஷம் தாங்க முடியல பாருக்கு. இந்த லவ் கண்டென்ட் எந்த தூரம் போகுதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.